வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கண்டென்ட் வந்து ஆல்ரெடி நம்ம டூ பாயிண்ட் ஜீரோ சேனல்ல பேசியிருந்தோம். அந்த channel போயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். அதனால இப்போ இந்த சேனல்ல என்ன பண்றேன், திரும்பவும் இந்த சர்ச்சை பத்தி என்ன பண்றேன், பேசுறேன். நீங்க ஒரு சபையில இருந்து இன்னொரு சபைக்கு போறதுக்கான விளம்பரம் கிடையாது. நான் ஒரு காரியம் சொல்றேன், ஒரு சாட்சியோட என்ன பண்றேன். அதாவது இந்த சபையோட பேர் வந்து என்ன, the Church of Jesus Christ, இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை. இது வந்து எப்ப கட்டியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஆஹ் எங்க இருக்கு கல்வெட்டுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நெசப்பாக்கம், சென்னையில சென்னையில நெசப்பாக்கம் அப்படின்ற ஒரு இடத்துல. இந்த சபை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இதோட சபை போதகர் ஆஹ் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அப்ப எனக்கு வந்து வயசு வந்து பாத்தீங்கன்னா பதினோரு வயசு, கரெக்டு தானே? ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. ஆமா, அப்ப எனக்கு வந்து வயசு பத்து. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இந்த ஏரியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா இப்போ இப்போ சிட்டி ஆகி போச்சு. ஆப்போசிட்ல பார்க்கு, அந்த சைடு போனீங்கன்னா ஆஹ் அந்த சைடு ஒரு சுடுகாடு, அப்படியே போனீங்கன்னா பக்காவான சிட்டி ஆயிடுச்சு. எனக்கு பத்து வயசு இருக்கும்போது இந்த ஏரியாவே வந்து பாத்தீங்கன்னா சென்னை கலீஜி, சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேரு சென்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா இந்த நெசப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் வந்தாங்க. சொந்தமா இடம் வாங்கினாங்க. எல்லாருமே கூலி வேலை, இந்த கட்டை உடைக்கிறது, அப்புறம் கொத்தனார் வேலைக்கு போறது, மளிகை கடை, இந்த மாதிரி உழைப்பாளிகள். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐயா, இந்த திருச்சபை போதகர் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடை பின்ற கைத்தொழில், கூடை, அதாவது இந்த இந்த நாறு, அது என்னது, நம்ம வாழை மரம், வாழை மரத்தை அந்த நாரை பதப்படுத்தி அதுல இருந்து நார் எடுத்து அதுல இருந்து கூடை பின்னுறது, பேகு, அந்த மாதிரி ஒரு அருமையான தொழிலை இங்க உள்ள சுற்று வட்டாரத்துல உள்ள இந்த நெசப்பாக்கம் இந்த ஏரியாவில் உள்ள பல கூலி தொழிலாளிகள், அவங்களெல்லாம் அவங்களோட மனைவிமார்கள், அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த திருச்சபைக்குள்ள வச்சு கூட பின்ற தொழில் வச்சு எல்லாருக்கும் என்ன பண்ணாங்கன்னா வருமானம். ஒரு கூட பின்னா இவ்வளோ, தன் கையே தனக்குதவி. அந்த மாதிரி வந்து இந்த நெசப்பாக்கம் ஏரியாவில் உள்ள பல பேரு தென் மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு வந்து வேலை செஞ்ச பல கூலி தொழிலாளிகள் அந்த நேரத்துல கணவன்மார்களுக்கு துணையா, கணவன்மார்களுக்கு உதவியா பெண்கள் இந்த திருச்சபையில வந்து என்ன பண்ணாங்க, கூட பின்னி வாழ்வாதாரங்கள் உயர்ந்தது. சண்டே சர்வீஸ் நடக்கும், ஆஸ் யூஷுவல் எல்லா ஆராதனைகளும் நடக்கும். மற்ற நாட்கள்ல சும்மா தானே கிடக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபைகளும் இப்ப இன்னைக்கு நெசப்பாக்கம், இன்னைக்கு இந்த சபையில கூட பின்ன ஒவ்வொரு பெண்களும் அவங்க கழுத்துல நூத்தம்பது பவுன் நகை கிடக்கு. கணவன்மார்கள் நல்ல ஒரு தொழில் அதிபர்களா என்ன பண்றாங்க, அப்ப ஒரு மளிகை கடை வச்சவங்க இப்ப சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்காங்க. அப்ப விறகு கடை வச்சிருந்தவங்க இப்போ ஹார்ட்வேர்ஸ் வச்சிருக்காங்க, சிமெண்ட் கடை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி தொழில் அதிபர்களா மாறிட்டாங்க. அவங்க பெண்கள் யாருமே வேலைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை. அவங்க ஜென்ரேஷன் அதுக்கப்புறமா நல்லா படிச்சு டீச்சரு, அந்த மாதிரி பலவிதமான நர்ஸு, டாக்டரு, இன்ஜினியரு அப்படின்னுட்டு போயிட்டாங்க. இப்ப தேவையில்லை. இப்ப இந்த மாதிரி கூட பின்றது கைத்தொழில் தேவையில்லை. ஆனா இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க யாரோ ஒருத்தரோட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வீடியோ மூலமா பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்புறேன். உங்க மாவட்டங்கள்ல உங்க ஊர்கள்ல உள்ள திருச்சபை சண்டே சர்வீஸ் அவ்வளவுதான். அதுக்கப்புறமா வேணா இடையில வெள்ளிக்கிழமை உபவாச ஜபம், மாசத்துல ஒன்னாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை, அப்படியே வேணா எப்போ நம்ம கரி நாள், அதாவது நம்ம நாற்பது நாள் அப்ப வேணா ஈவினிங் ப்ரேயரு, ஒரு கன்வென்ஷன் கூட்டம் ஒரு மூணு நாள். எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு சாயங்காலம் தான் ப்ரோக்ராம் இருக்குமே தவிர ஒரு உபவாச கூட்டம் அந்த மாதிரி நாட்கள்ல தான் காலையில இருக்கும். மற்ற நேரங்கள்ல நம்ம திருச்சபை சும்மா தான் கிடக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்பான்சர் கொடுத்துருப்பாங்க. பல பேரோட காணிக்கை, பல பேரோட பணம், பல பேரோட உழைப்பு மூலமா உருவான பில்டிங்கு. அந்த பில்டிங்கை வெறும் பில்டிங்கா போடாம இன்னைக்கு திருச்சபைக்கு ஏன் போறோம்? திருச்சபையில ஒரு அனாயிட்டிங் பவர் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க சர்ச்செல்லாம் தேவையில்லை, நாமே ஆலயம் அப்படின்னு ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு கட்டட சபையில ஆண்டவர் இருக்க மாட்டாருன்ட்டு. நீங்க நல்லா பாருங்க, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அதிகாரங்களை எடுத்து படிங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புத அடையாளங்கள் அந்த ஊர்ல செஞ்சாங்க, இந்த ஊர்ல செஞ்சாங்க. அதுக்கு முன்னாடி திருச்சபையில போய் போதரகம் பண்ணாங்க. திருச்சபையில போய் என்ன பண்ணாங்க? அப்போ சர்ச்சு, அந்த சர்ச்சுன்றது ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் ஒரு இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வணங்கும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கூப்பிடும் போது எங்கே இரண்டு மூன்று பேர் கூடுகிறீர்களோ அங்க நான் வந்துடுறேன். அப்போ ஒரு நூறு பேர் கூப்பிடுற இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்துருவாப்புல இல்ல? அப்ப நூறு பேரோட பாசிட்டிவ் எனர்ஜி, நூறு பேரும் ஒருமித்த மனதோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கூப்பிடுற இடம், வணங்குற இடம், அந்த மாதிரி இடத்துல நம்ம ஒரு சிறு தொழில், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க கிராமங்கள்ல பண்ணலாமே. கூட பின்றது இன்னும் நிறைய இருக்கு, மெழுகுவர்த்தி. ஆஹ் கொஞ்சம் திருச்சபை வந்து குப்பையாதான் ஆகும், அவங்களே கிளீன் பண்ண சொல்லிடலாம், இல்ல கிளீன் பண்றது கூட ஒரு ஆட்கள் போடலாம். ஒரு தொழிலோட சேர்ந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்க இருக்காப்ல? திருச்சபையில இருக்காப்ல. அந்த திருச்சபைன்றது வெறும் ஆண்டவரே ஆண்டவரே இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுற இடமா மட்டும் இல்லாம, இந்த சபை, இந்த நெசப்பாக்கம் என்ன பார்த்தோம், the church of Jesus Christ, இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை. இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபை இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை. அந்த சபையில உங்க ஊர்ல கிடைக்கிற பொருட்களை வச்சு ஒரு கைத்தொழில், பெண்கள், உடல் ஊனமுற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. உடல் ஊனமுற்றவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை சகோதர சகோதரிகள் உங்க திருச்சபையில உங்க ஊருக்குள்ள இருப்பாங்க. அந்த உடல் ஊனமுற்றவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணலாம்? அவங்க யாரு கையையும் நம்பி இருக்க தேவையில்ல. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய், நூறு ரூபாய் இல்லைங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணலாம்? நம்ம திருச்சபை மூலமா ஒரு தொழில் அவங்களுக்கு வச்சு கொடுத்து, நம்ம பில்டிங் அவங்களுக்கு இலவசமா கொடுத்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க வைக்கலாம். அந்த நேரத்துல எங்க அம்மா திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து இங்க வந்து எங்க அப்பா அப்பா கட்டை உடைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கட்டை தொட்டி சொல்லுவாங்க இல்லையா, சென்னையில இந்த ஜவராம்பேட்டையில இந்த நெசப்பாக்கத்திலே எங்க அப்பா என்ன பண்ணாங்க, அந்த சூளப்பள்ளம்னு சொல்லுவாங்க, சூளப்பள்ளம் ஏரியாவில எங்க அப்பா கோடாரிய கோடாரிய காலுக்குள்ள வச்சுக்கிட்டு ரெண்டு கட்டையை வச்சு உடைப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி எங்க அப்பா கூலி வேலை, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். வருமானங்க ரொம்ப என்னது, குடும்பத்தை நடத்துறதுக்கே எங்க அப்பா கஷ்டப்பட்டாங்க. எங்க அப்பாவை மாதிரி பல அப்பாமார்கள் தென் மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு பொழைக்க வந்து, அந்த மாதிரி நேரத்துல எங்க அம்மா, எங்க அம்மாவை மாதிரி பல அம்மாமார்கள் இந்த சபையில உட்கார்ந்து குடும்பத்துக்கு துணையா அப்பமே ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு மேல என்ன பண்ணாங்க, அந்த கூடை பின்னி சம்பாதிச்சாங்க. அப்புறம் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தளம் போட்டோம், குடிசை, குடிசையில இருந்து ஓடு, ஓட்டுல இருந்து தளம், அப்புறம் வாடகைக்கு விட்டது எல்லாமே இந்த மாதிரி ஒரு சபைகள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க கிராமங்கள்ல இருக்கக்கூடிய சிட்டிகளுக்கு இது செட் ஆகாது. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அப்போ எங்க இடம் வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்க எங்க அப்பா. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரம் ரூபாய். இப்போ வாங்க முடியுமா? அப்படியே இந்த அந்த ரோட்டுக்கு போனீங்கன்னா நெல்லை ஸ்டோர்னு ஒண்ணு இருக்கும். வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எங்க அப்பா கிட்ட கேட்டாங்க. எங்க அப்பாட்ட ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல அன்னைக்கு. அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எங்க அப்பா அதை வாங்கி போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு எங்க அப்பா கோடீஸ்வரன். அந்த இடத்த வெறும் கார் பார்க்கிங் விட்டு என்ன பண்ணலாம் சென்னையில இன்னைக்கு. ஆனா அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாத சூழ்நிலை. அந்த மாதிரி நேரங்கள்ல மனைவிமார்கள், பெண்கள் உதவியா இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க சபை, உங்க திருச்சபை பல பேரோட வாழ்க்கையை என்ன பண்ணலாம், சாட்சி உள்ள வாழ்க்கை. இப்ப நான் சாட்சி சொல்றேன்ல, அந்த மாதிரி சாட்சி உள்ள வாழ்க்கையா மாத்தலாம். உடல் ஊனமுற்றவங்க, இவன் நம்ம பாஷையில சொல்லலாம், இவன் நொண்டி பயல, இவனால இவன் இவன் பிறந்ததே என்னது, இவனை தூக்கி சுமக்க வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி உடல் ஊனமுற்றவங்க, சாரி நொண்டின்னு சொல்லிட்டேன்னு எதுவும் பண்ணாதீங்க, நான் ஒரு இதுக்கா பேசுறேன், அதை புரியணுமேன்னு சொல்றேன். அந்த மாதிரி குடும்பத்தினரால் தன்னோட சொந்தக்காரங்க மத்தியில, தன்னோட நண்பர்கள் மத்தியில இவனால புரோஜனம் கிடையாது, இந்த பொண்ணால புரோஜனம் கிடையாது, இவளுக்கு இவளுக்கு கண்ணு தெரியாது, இந்த கண்ணு தெரியாதவளை வச்சுக்கிட்டு என்னல பண்றது, இவன் கால் நடக்க முடியாதவனை வச்சு இந்த கை சூம்புனவனை வச்சு என்ன பண்றது அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட படைப்புல உள்ள ஒவ்வொரு மனிதர்களையும் நீங்க என்ன பண்ணலாம், தொழிலாளிகளா அவங்களோட கை வருமானத்தை யாருக்கும் பாரம் இல்லாம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை பாஸ்டர்மார்கள், சகோதர சகோதரிகள், திருச்சபையில கமிட்டியில இருக்கிறவங்க, மூப்பர்கள், தகப்பன்மார்கள், தாய்மார்கள், நீங்க நினைச்சா மாத்தலாம். பண்றீங்களா? யாராவது ஒருத்தரை கூடயாவது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சார்லஸ் ஆகிய கழுதை ஆகிய என்னோட வாய் மூலமா பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்புறேன். எல்லாரும் அவங்கவுங்க திருச்சபைக்கு போங்க. திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் நியாயப்பிரமாணமாகிய அன்பை என்ன பண்ணுவோம், நிறைவேற்றுவோம். அடுத்த பதிவில் நன்றி, வணக்கம்.
இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை, Nesapakkam, the Church of Jesus Christ.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.